அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பத்தொம்போதாம் தேதி சரியாக இரவு எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படுபவர் தான் சுக்கிரன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சிலருக்கு பார்க்கும் பொழுது சுக்கிரன் பெயர்ச்சியானது அமோகமான பலன்களை கொடுக்கும். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா படுமோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். தற்போது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழப்போகிற இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது துரதிருஷ்டமான பலன்களை அவர்கள் அனுபவிக்க போகிறார்களா அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியாக ஒரு வருடம் கழித்து தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொம்போதாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி நிகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்தின்படி அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாவார் அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்வதால அதனுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களையே சுக்கிர பகவான் வழங்குவார். சில விஷயங்களை மட்டும்தான் சற்று சிரமங்களை கொடுப்பாரே தவிர பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களையே அவர் கொடுப்பார். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சற்று பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நற்பலன்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்களும் பெறுவாங்க. அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான பலன்களை தான் கொடுக்க போகிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானினுடைய அதிபதியை பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசியிலேயே சுக்கிர பகவான் பயணம் செய்கிறதுனால ரிஷப ராசியினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை பலன்கள் கிடைக்கப்பெறும் அமோகமான அற்புதமான காலகட்டமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசிகள் தன்னுடைய ராசி அதிபதியான ரிஷபத்திலேயே அவர் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை கொட்ட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்கள் தான் சொல்லலாம். அழகு அதிகரித்து காணப்படும், ஆடம்பரம் அதிகரித்து காணப்படும், காதல் பா பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு வந்து அவங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு கூடுதல் ஒரு ப பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக அதிக அதிர்ஷ்டங்களையும் யோக பலன்களையும் தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்க போகிறாரு. ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீங்க. பணி புரிபவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துடனான வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். இதுவரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் பலருக்கும் வேலை கிடைக்காம திண்டாடி கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமோகமான வாழ்வு உங்களுக்கு அமையப்பெற போகிறது. உங்களுக்கு பிடித்தமான நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீண்ட நாட்களாக சிக்கி இருந்த பணமும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சமூகத்தில் மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இவை யாவுமே அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பேச்சால பல காரியங்களை நீங்க வெற்றிகரமாக சாதித்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, திடீர் நிதி ஆதாயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை வழக்கத்தை விடவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை நீங்க பெறுவீங்க. வியாபாரம் செல் செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமையப்பெற போகிறது. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு புதிய ஒப்பந்தத்தை இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்பட வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க.
சமூகத்தில் மற்றும் செல்லக்கூடிய இடங்களில் அனைத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல மரியாதை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பழைய முதலீடுகளில் இருந்த நல்ல லாபம் நீங்கள் அடைவீங்க. நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா மே பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை கிடைத்து ஒரு முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி புதுப்பண தம்பதிகளுக்கு குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலன்களை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் அமோகமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது. தொழிலில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதுவும் ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் இந்த காலத்தில் சுக்கிர பகவானின் அருளால் தங்களுடைய துறையில் நல்ல வளர்ச்சியை காண்பாங்க. மேலும் நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்கு கிடைக்காத பலன் இனிமேல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக உங்களினுடைய வருமானத்தில் உயர்வு ஏற்படலாம். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பணிபுரிகிறவர்கள் தங்களுடைய வேலையை சிறப்பாகவே செய்து பலனடைவாங்க. அதன் விளைவாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்களையும் அவர்கள் பெறுவாங்க. சிலருக்கு சிறப்பான செயல்திறனால சம்பள உயர்வு அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. வியாபாரம் நீங்கள் செய்து வரீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை உங்களால் காண முடியும். தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். வணிகர்கள் மற்றும் வியாபாரிகள் நல்ல வளர்ச்சியை காண்பாங்க. பணி புரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக தொழில் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சிறப்பான செயல்திறனால் நல்ல பலன்களை பெறப்போகிறீங்க. பணிபுரிகிறவங்க, வியாபாரிகள் தங்களுக்கு அப்படின்னு ஒரு தனி அடையாளத்தையே இந்த காலகட்டத்தில் உருவாக்க முடியும். உடன் வேலை செய்பவர்களினுடைய முழு ஆதரவு இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களினுடைய உதவியால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் சிறப்பாகவும் செய்து முடித்துருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒரு யோகமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். புதிய வருமானத்தை பெறுவதன் மூலமாக நிறைய ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீங்க.
இதன் காரணமாக பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீங்க. பணிபுரிபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளையும் நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. உடன் பிறந்தவர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். முதலீடுகளை செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். குழந்தைகளால் சில நல்ல செய்திகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு சிறப்பாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பணத்தை உங்களால் இந்த காலகட்டத்தில் சேமிக்க முடியும். பணி புரிகிறவங்க தங்களுடைய சிறப்பான செயல்திறனால் வேலைகள் அனைத்தையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. நீங்கள் ஏற்கனவே முதலீடுகளை செய்திருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதில் இருந்து நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். நீண்ட நாள் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது அமோகமான விபரீத ராஜ யோகத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.